அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் 22/04/2019 முதல் 28/04/2019 வரை. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த வாரம் மற்றவர்களுடன் பகை ஏற்படக்கூடிய வாரமாகவே இருக்குங்க. முடங்கி கிடந்த சில காரியங்கள் அனைத்தும் வேகம் பிடிக்கும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றம் இருக்குங்க. தர்ம சிந்தனை ஏற்படும். பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த வாரம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் சுமாராகத்தான் நடக்கும். ஆர்டர்கள் கிடைத்தாலும் சரக்குகள் அனுப்புவது கொஞ்சம் தாமதமாகவே இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆனாலும் எதிர்பார்த்தபடி இருப்பது கொஞ்சம் சிரமம்தான். இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்கள். இந்த வாரம் உறவினர்களால் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேற்றுமை வராமல் இருக்க மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது. எதிலும் திருப்தி இல்லாதது போலே இந்த வாரம் இருக்கும். பெண்களுக்கு வீண் கவலைகள், எதிர்பாராத அலைச்சல்கள் போன்றவை ஏற்படலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்வது நன்மையை கொடுக்கும். மாணவ செல்வங்கள் சக மாணவர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். அதே போல இந்த வாரம் நண்பர்கள் இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் உகந்ததாக இருக்கும். அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும் சூழ்நிலை ஏற்படுங்க. களைப்பு, பித்த நோய் மற்றும் வாத நோய்கள் ஏற்படலாம். வீண் கவலைகள் நீங்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை மற்றும் தவிர்ப்பது நல்லது. வெளிவட்டார தொடர்புகளில் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் சிக்கல்கள் தீர பாடுபடுவீர்கள். புதிய ஆர்டர் பிடிக்க அதிகம் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் ஏற்படும். இந்த வாரம் குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாகவே அமையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். சிற்றின்ப சுகம் குறையுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதுதான் மிகவும் நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது, பயணங்களில் செல்லும் பொழுதும் கூடுதல் கவனம் அவசியம். நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மனத்தாங்கல்கள் வரலாம். பெண்களுக்கு பண தேவை இந்த வாரம் பூர்த்தியாகும். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுங்க.
இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மன் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த வாரம் வீண் செலவுகள் ஏற்படும் வாரமாகவே இருக்குங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியும் இருக்கும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு வழியே சென்று உதவிகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. விருப்பமில்லாத இடமாற்றங்கள் கொஞ்சம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் சீராகவே நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது போன்றவை கொஞ்சம் தாமதப்படுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை, அதனால் நன்மையும் இருக்கும். இந்த வாரம் கணவன் மனைவிக்கு இடையில் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் அறிவுத்திறன் அதிகரிக்கும். ஆனால் அவர்களது உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. மாணவ செல்வங்கள் இந்த வாரம் மேல் படிப்பிற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஸ்ரீராமர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் ராமர் கோவிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லதுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த வாரம் பணவரவு வரும் வாரமாகவே இருக்குங்க. வீண் செலவுகளும் கொஞ்சம் இருக்கும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலையும் இருக்குங்க. எதிலும் ஈடுபடாமல் ஒதுங்கிச் சென்றாலும் மற்றவர்கள் விடாமல் வம்புக்கு இழுப்பார்கள். எனவே கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி நடந்தாலும் சற்று நிதானமாகவே இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். போட்டிகள் தலை தூக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, வீண் அலைச்சல்கள் குறையுங்க. எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்தும் கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது மட்டும் நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறைய மனம் விட்டு பேசுவது நல்லது. பிள்ளைகள் எதிர்கால நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்குங்க. பெண்களுக்கு விருப்பம் இல்லாமல் பயணம் செல்ல நேரிடலாம். வீண் மன சங்கடத்திற்கு கொஞ்சம் ஆளாக கூடும் என்பதால் எதிலும் கவனமாக இருங்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அம்மன் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுப்பதாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு மகிழ்ச்சியை வரவழைத்து கொடுக்கும். simmam.
simmam ராசி நேயர்கள் இந்த வாரம் நிதானமாகவே எந்த முடிவையும் எடுப்பீர்கள். பணவரத்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குறையுங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். நீங்கள் எந்த ஒரு காரியமும் இந்த வாரம் சாதகமாகவே முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்பு ஏற்படும். வாக்கு வன்மை நன்மையை கொடுக்குங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில் நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகள் மூலம் இந்த வாரம் மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. அதே நேரத்தில் அவர்களால் செலவும் வரும். பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். எடுத்த காரியத்தை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். கையில் காசு பொருளும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகன் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். kanni ராசி நேயர்கள் இந்த வாரம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் இழுபறியான நிலையே காணப்படுங்க. சாதாரணமாக பேசினாலும் மற்றவர்கள் அதில் குறை காண்பார்கள். வாகனங்களில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். ஆயுதங்களை கையாளும் பொழுதும் கவனம் வேண்டுங்க. எண்ணியதை செய்து முடிக்க முடியாமல் தடங்கல்கள் ஏற்படும். பண வரவு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடக்கும். இந்த வாரம் பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். எதிர்பார்த்த கடன் உதவிகளும் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெருமைகள் ஏற்படும். அதிக நேரம் உழைக்க வேண்டியும் இருக்குங்க. மேல் அதிகாரிகள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். குடும்பத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படும். மனதில் இருப்பதை வெளியில் சொல்லாமல் செய்கையில் காட்டுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையில் இணக்கமான போக்கு காண்பது கொஞ்சம் சிரமம். பெண்களுக்கு எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் குரு பகவானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் குரு கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரம் குறிக்கோளற்ற பயணங்கள், அதன் மூலமும் அலைச்சலும் உடல்நல கேடும் போன்றவை ஏற்படக்கூடுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள் பயணத்தில். எனவே எதையும் திட்டமிட்டு செய்வது மிகவும் நல்லது. மனதில் வீண் கவலைகள் உண்டாக கூடுங்க. அடுத்தவரை நம்பி எதையும் ஒப்படைப்பதை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது.
சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் வராவிட்டாலும் சுமாராக இருக்குங்க. ஆனால் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகளும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்தபடி பணிகள் முடியாமல் மன சங்கடத்திற்கு ஆளாக கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில் அக்கறை காண்பிப்பீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. இந்த வாரம் திறமை அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி இருக்கும். மேற்கல்விக்கான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று மனதில் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். viruchigam ராசி நேயர்கள் இந்த வாரம் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் இருந்த தடுமாற்றங்கள் நீங்குங்க. மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பணவரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்ப்புகள் குறையும். தொழில் வியாபார முன்னேற்றம் காண மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டி இருக்கும். இந்த வாரம் செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் திடீர் இடைவெளிகள் ஏற்படலாம். பிள்ளைகள் அறிவுத்திறன் கண்டு ஆனந்தப்படுவீர்கள். இந்த வாரம் அவர்களுக்காக செலவு செய்யவும் நேரிடும். பெண்களுக்கு பணவரவு திருப்தியை கொடுக்கும் விதத்தில் இருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பீர்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகன் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். thanushu ராசி நேயர்கள் இந்த வாரம் எதிர்ப்புகள் விலகிச் செல்லும் வாரமாகவே இருக்கும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்குங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் ஏற்படும். வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுது கவனம் வேண்டுங்க. பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீர்கள். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாகவே நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவிகள் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் நல்ல பலனை கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உறவினர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு உங்களது செயல்களில் மற்றவர் குறை காண நேரலாம்.
தெய்வ பக்தி அதிகரிக்கும். பயணம் செல்ல நேரலாம். மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குங்க. அருகில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். magaram. magaram ராசி நேயர்கள் இந்த வாரம் பணவரவு திருப்தி தரும் வாரமாகவே அமையும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். பயணங்களின் போதும் வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடைவார்கள். மேல் அதிகாரிகளின் உதவியும் ஆலோசனையும் கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலையும் காணப்படும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாகவே இருக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் குரு பகவான் வழிபாடு மிகவும் உகந்ததாகவே இருக்கும். குரு பகவானை வழிபட்டு மனதில் நிம்மதியை வரவழைத்துக் கொள்ளுங்கள். kumbam. kumbam ராசி நேயர்கள் இந்த வாரம் நிலுவையில் இருந்த பணம் வந்து சேருங்க. நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் இந்த வாரம் ஆர்வம் காட்டுவீர்கள். பயணங்கள் சாதகமான பலன் தருவதாகவே இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கலாங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நிதானமாக நடந்து கொள்வது வியாபாரம் நன்கு நடக்க உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கும் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லதுங்க. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு பயணங்கள் மூலம் நன்மை கிடைக்குங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இந்த வாரம் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இந்த வாரம் வீண் செலவுகள் ஏற்படுங்க. மற்றவர்களால் மன கஷ்டங்களும் ஏற்படும். அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாகவே நடக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படலாம்.
எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் வருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளிப்போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் இருப்பவரின் தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே வெளியில் சொல்ல முடியாத மனக்குறைகள் ஏற்படலாம். பிள்ளைகள் கல்வி மற்றும் அவர்கள் எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஏற்பட்டு சரியாகும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்க. இந்த வாரம் காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலை கொஞ்சம் இருக்கும். மாணவ செல்வங்கள் கல்வி பற்றிய பயம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் விநாயகர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து தீபம் ஏற்று வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே அமையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugazh Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.